பொங்கலோ பொங்கல் என்று உலகம் முழுவதும் தமிழர்கள் கொண்டாடும் இந்த திருநாளில் சூரிய பகவானின் முழு அருளையும் பெற எந்த நேரத்தில் பொங்கல் வைப்பது சிறந்தது? இதோ அந்த ஆன்மீக ரகசியம். வணக்கம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது வெறும் பழமொழி அல்ல, அது தமிழர்களின் நம்பிக்கை. இயற்கைக்கும் விவசாயத்திற்கும் நமக்கு ஒளியூட்டும் சூரியனுக்கும் நன்றி சொல்லும் ஒரு உன்னதமான கலாச்சாரம்தான் நம் பொங்கல் பண்டிகை. மண் செழித்தால்தான் மக்கள் செழிக்க முடியும். அந்த மண்ணைக் காக்கும் இயற்கை தெய்வங்களை வணங்கும் நாள்தான் இந்த தைத்திருநாள். புதுப்பானையில் புது அரிசியிட்டு பால் பொங்கி வழிந்தோடும் அந்தத் தருணத்தில் குடும்பத்தோடு சேர்ந்து பொங்கலோ பொங்கல் என்று முழக்கமிடும்போது நம் மனதிலுள்ள கவலைகளும் அந்த பாலோடு சேர்ந்து கரைந்துவிடும். அந்த பொங்கும் மகிழ்ச்சி அந்த வருடம் முழுவதும் உங்கள் இல்லத்தில் நிலைத்திருக்கும். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், இஞ்சி, மஞ்சள், கரும்பு எனப் படையலிட்டு இனி வரும் காலங்களில் பசி பிணி இல்லாமல் உலகம் செழிக்க வேண்டும் என்று சூரியனை பார்த்து வைக்கும் வேண்டுதல் கண்டிப்பாக பலிக்கும். சரி, இந்த 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 15ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வரும் பொங்கல் பண்டிகையை எப்போது கொண்டாடுவது? சூரியனுக்கு நன்றி சொல்லும் நாள் என்பதால் சூரியன் உதிக்கும் முன்பே பொங்கல் வைப்பதுதான் சாலச் சிறந்தது. அதாவது காலை 6 மணிக்கு முன்பே பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு படைத்து வழிபடுவதுதான் உண்மையான சூரிய பொங்கல். அப்படிச் செய்தால் தனியாக நல்ல நேரம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. முடியாதவர்கள் பஞ்சாங்கத்தில் உள்ள நல்ல நேரத்தில் வைக்கலாம். ஆனால் அதிகாலை வழிபாடு சூரியனின் நேரடி ஆசியைப் பெற்றுத்தரும். சூரிய பகவானுக்குரிய 108 போற்றி மந்திரங்களைச் சொல்லி வழிபடுங்கள். இந்த தைத்திருநாள் உங்கள் வாழ்வில் புதிய வாசல்களைத் திறக்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.